ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வந்து சவுதி அரேபியா to இந்தியாவுக்கு திங்ஸ் போகும். பட் நானும் அனுப்பியிருக்கேன். பட் எனக்கும் வந்து சம் பொருள் இங்கே இல்லாத பொருள்லாம் நமக்கு இருக்குல்ல, ஸோ அதை நான் சொன்னேன். ஸோ கேரளாவில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட என் ஹஸ்பண்ட் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி அனுப்பி டூ டேஸ் முன்னாடி தான் இங்கே வந்தாங்க. ஹுஃபுஃபு இங்கே பாருங்கள். ஸோ வாங்க உள்ள அன்பாக்ஸ் பண்ணலாம் பாருங்க. ஸோ இவ்வளோ திங்ஸுமே இது உள்ளே இருக்குது. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இது கிட்ட பார்த்தீங்கன்னா twelve point five K G. So இதை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திங்ஸ் வந்து நமக்கு கேரளாலேருந்து டேரெக்டாக நமக்கு அவங்களே கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஏன்னா சொந்த ரத்தத்தில் உள்ளவங்களே இவ்வளோ தூரம் நமக்கு வந்து, அதுவும் இது வந்து பன்னெண்டரை கிலோ அவங்களுக்கு. இது இப்போ வந்து ஏர் இண்டியா மாற்றிட்டாங்க இல்லையா, ஏர் இண்டியாவில் இருபது கிலோ தான் சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி நமக்கு இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஒரு அன்பு தான். ஓகே, ஸோ இந்த அன்பு வந்து யாருக்கு எப்போ எங்கே வேணாலும் வரும். ஸோ இது ஒரு பாசம் அன்பு இப்படி தான். ஏன்னா எனக்கு கண்டிப்பாக திங்ஸ் வேணும்னு சொன்னேன். ஸோ என் ஹஸ்பண்ட் அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ அந்த திங்ஸு அந்த அந்த அட்டை கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த கார்ட்போர்டு பாக்ஸோடையே எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ குமுதா ஹாப்பி என்னாச்சுங்கிற மாதிரி வான்விழியும் வந்து ரொம்ப ஹாப்பி. ஸோ இப்போ வந்து ஒவ்வொன்றா நான் வந்து பிரித்து காமிக்கிறேன் உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் லைவாக பாருங்கள், ஏன்னா உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டா ஸோ பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா, அதனால் ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்ப வந்து நல்லா இருக்கும். ஸோ யாருன்னே தெரியாத ஒரு இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய எஃப்இ ஃப்ரெண்டு. ஓகே, எஃப்இயில் வந்து ஃப்ரெண்டானவங்க. ஸோ ஊருக்கு போனாங்க. ஊருக்கு போகிறப்பையும் பத்து கிலோ திங்ஸ் கொடுத்து விட்டேன். அதையும் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கிளம்பி வர்றப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து திரும்ப வந்தாங்க. ஸோ நான் இந்த திங்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டேன். என் ஹஸ்பண்ட் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ thanks சொல்ல வந்து வார்த்தை இல்லை, இருந்தாலும் thanks சொல்லிக்கிறேன். அவங்க இங்கே தான் இருக்காங்க. ஸோ எனக்கு சேல்ரி கிடைக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக வந்து நான் வந்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து நிறைய திங்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு எனக்கு வந்து திங்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஏன்னா சொந்த பந்தங்கிறதுங்கிறவங்களே வந்து நீ யார் அப்படின்னு கேட்குற ஒரு சுச்சுவேஷனில் அவங்க யாருன்னே தெரியாது நமக்கு. நான் ஒரு ரீல்ஸ் போடுறேன், அதை பார்த்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டு கொடுத்து ஸோ அது மூலியமாக எனக்கு வந்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இது வந்து அளவில்லாத மகிழ்ச்சி. ஸோ வான்வழி ரொம்ப ஹாப்பி. திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா அதுதான், யாருன்னே தெரியாது, ஆனால் நான் இந்த ரீல்ஸ் போட்டதுனால எனக்கு அவங்க ஃப்ரெண்டானாங்க. என் ரீல்ஸ் பிடிச்சி ஸோ சாங்லாம் பிடிச்சி ஸோ ரிக்வெஸ்ட் கொடுத்து அக்செப்ட் பண்ணி அப்புறம் ஷேர் பண்ணி நம்பர்லாம் ஷேர் பண்ணி ஸோ எனக்கு வந்து கொடுத்தது ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஹாப்பிக்கு வந்து அளவே கிடையாது.
அதான் உங்களுக்கே தெரியும், சொந்த பந்தங்களே வந்து இதெல்லாம் முடியாது, அவங்களுக்கு செல்ஃபிஷாக அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் அவங்களுக்கும் அவங்களோட அக்காலாம் வந்து திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் வச்சுட்டு என்னோடய திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது அளவில்லாத மகிழ்ச்சி. நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி, இது மகிழ்ந்துருங்கிற மாதிரி மகிழ்ச்சி. ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கேன், டயர்டாகிடுவீங்க. அங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இந்த பிளாக் சாரீ இருந்துச்சுல, அந்த சாரீ அதுக்குள்ளே இருக்குது. ஸோ கொஞ்சம் சாரீ அந்த மாதிரி அந்த திங்ஸ் அதுக்குள்ளே இருக்குது, அந்த கவருக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது இட்லி பானை. ஸோ எனக்கு வந்து தமிழ்நாடு ஸ்பெஷலே இட்லி தானே. ஸோ இட்லி பானை வந்து அது இது வந்து இட்லி பானை. அதை நான் அப்புறமா பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஜெத்தால இருக்குது, ஹஃபூஃபில் எங்கே இட்லி பானை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இது நான் எப்போதுமே வந்து இட்லி, நீங்களும் இட்லி தானே சாப்பிடுவீங்க. ஸோ அடிக்கடி இட்லி சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்து இட்லி பானை வாங்கிட்டு வர சொன்னேன். அங்கே பாருங்கள், இது எல்லாமே பாசமாக வந்தது. ஓகே, ஸோ நல்லா இருக்குது அந்த இட்லி பானை. உள்ளே அந்த பிளாக் கலரு சுடாது, நம்ம வச்சு பிடிக்கிறப்ப அது சுடாது கையெல்லாம். ஸோ சின்னது தான். என் பையன்தான் வாங்கினான். அம்மா இந்த சின்ன பானை போதுமா அப்படின்னு கேட்டான். போதுண்டா அம்மாவுக்கு அப்படின்னேன். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, அலுமினியம் தான் இது. இது எல்லாமே நம்ம ஊரில் வாங்கி இங்கே பர்ச்சேஸ் பண்ணது. எவ்வளோன்னு தெரில, நானூறுரூபாவோ முந்நூற்றம்பது ரூபாவோ தெரியல. இதுக்குள்ளே வந்து சாரீ இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுதான் கட்டி ஆல்ரெடி ரீல்ஸ் பண்ணி வச்சு போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து soap, beauty, Pond's white beauty இந்த மாதிரி பேஸ்ட்டு இதெல்லாம் கேட்டாளுங்க. ஸோ அது வந்து ஒரு ஒன் கேஜி இருக்கும் வந்துச்சு. ஃப்ரெண்டுங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து இங்கே வந்து சம்மர் சீசனில் நிறைய பிம்பிள்ஸ் வந்துட்டு, அதனால நான் வீடியோ கால் கன்சல்ட் பண்ணேன். வீடியோ கால் கன்சல்ட் பண்ணுறப்ப எனக்கு நிறைய sunscreen, lotion, face wash solution இதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மசாலா ஐட்டம். இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் வந்து நான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, சாம்பார் மசாலா, அப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இந்த எல்ஜி பெருங்காயம் எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த எல்ஜி பெருங்காயம் பவுடரு, தூள், இது ரெண்டுமே வந்து வாங்கி கொடுக்க சொன்னேன். ஸோ ரெண்டுத்தையும் வாங்கி கொடுத்தாரு. இங்கே வந்து மிளகாத்தூள்லாம், இது மல் மஞ்சள் தூள், யா இது வந்து சக்தி ஆச்சி வாங்க சொன்னேன், என்னன்னு தெரியல, சக்தி தான் வாங்கியிருக்காரு. ஸோ சக்தி மஞ்சள் தூள் அண்டு சக்தி சாம்பார் தூள். இது வந்து எல்ஜி பெருங்காயம். இந்த கட்டி பெருங்காயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பவுடர். ஸோ இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இது சா சிக்கன் மசாலாவா சாம்பார் தூளா ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்குது. போகிற வரைக்கும் இது வச்சுக்கலாம். தெரியல, எல்லாமே வந்து சக்தி தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது குலோப்ஜாம் மாவு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னும் செய்யலை, செய்யணும். ஏன்னா எனக்கு குலோப்ஜாம் ரேராக செய்வேன். ஸோ அது வந்து இருக்குது. ஒரு நாள் செய்யணும். செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன, சிந்தால் சோப்பு. நான் சிந்தால் சோப்பு குளிப்பேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிந்தால் சோப்பு. ஸோ இங்கே வந்து சிந்தால் சோப்பு வந்து நானும் நிறைய இடம் போய் தேடி இருக்கேன். ஜெத்தால இருந்துச்சு. ஹஃபூஃப்லலாம் பார்த்தீங்கன்னா லூலு, நெஸ்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாக்மே ப்ராடக்ட்டு, தாஸ்லரு ஐலைனர். இந்த மாதிரி ஒரு டப்பா ஐலைனர் வந்து இங்கே கிடைக்காது. எல்லாமே வந்து இந்த பென்சில் டைப்பு இந்த மாதிரி தான் கிடைக்கும், வாட்டர் ப்ரூஃபு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் இதை வந்து லைக் பண்ணுவேன். ஸோ இது வந்து தாஸ்லரா? தாமா, ஒரு பாட்டில் தாஸ்லரு, இன்னொரு பாட்டில் லாக்மே. ஸோ அந்த மாதிரி ஒசூரில் தனூப்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் தான் போய் என் வீட்டுக்காரர் பர்ச்சேஸ் பண்ணார். இதுவுமே வந்து அதே ஐ ஐலைனர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பென்சில், ஐப்ரோ பென்சில், அதுவுமே வந்து லாக்மே ப்ராடக்ட்டு. ஹிமாலயாவில் காஜல், ஓகே, ஹிமாலயாவில் காஜல் இருக்கும். ஸோ அந்த காஜல் வந்து ஹிமாலயாவில் வாங்கினது. இங்கே பாருங்க, நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டைப்லாம் வந்து ரேர் ரேர் பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி இருக்கும், பென்சில் மாதிரி டைப்பு. ஸோ அது எனக்கு வந்து பிடிக்காது. அதனால் ரெண்டு ஐப்ரோ பென்சிலு, ரெண்டு ஐலைனரு, ஸோ ரெண்டு காஜல், எல்லாமே ரெண்டு ரெண்டு. போகிறதுக்கு ஒரு ஒம்பது மாதம் ஆகும். அந்த ஒம்பது மாதம் வரைக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரீசனுக்காக இதை நான் வாங்கிட்டு வர சொன்னேன். இது பொட்டு. ஒரு நாள் இந்த பொட்டு வைப்போம். வாங்கிட்டு வந்து வச்சேன், அதுக்கப்புறம் வச்சுருக்கேன். ஒரு நாள் இந்த பொட்டு வைக்கிறேன். இது ஐப்ரோ பென்சிலு. நம்மளோட ப்ராடக்டே நம்ம லைக் பண்ணுவோம்ல. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேறு பேர் தான் இருக்கும், என்ன பேருனே தெரியாது, அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய ஸ்கின்னுமே வந்து அலர்ஜி ஆச்சு. ஸோ அதனால் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வர சொன்னேன். இது வந்து சோப்பு, சிந்தால் சோப்பு. இந்த சோப்பு தான் நான் குளிப்பேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹஃபூஃபில் இல்லை, ஜெத்தால இருந்துச்சு. நான் வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு சோப்பு தீந்து போயிட்டு. ஸோ இப்போ இது வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அது இது தீந்து போன நேரத்தில் நான் டவ் சோப்பு வாங்கி யூஸ் பண்ணேன். இந்த சோப்பு போகிற வரைக்கும் பத்தாது, இருந்தாலும் மேனேஜ் பண்ணணும். இல்லைன்னா டவ் சோப்பு வாங்க. இந்த கடலை மிட்டாய் பாருங்கள், ஒரு பாக்ஸு ஃபுல்லாக கடலை மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மிட்டாய் வாங்கிட்டு வந்துட்டு நான் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே இங்கே கொடுத்தேன். ஸோ இங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸுங்க எல்லாருக்குமே கொடுத்தேன் இந்த மிட்டாய். ஸோ இந்த மிட்டாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கடலை மிட்டாய் பிடிக்கும்ல. இங்கே உள்ள கடலை மிட்டாய் வேறு டேஸ்ட்டில் இருக்கும், நம்ம ஊர் கடலை மிட்டாய் வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் இந்த கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் என்ன வருது, இதுக்குள்ளே என்ன இருக்கா? கேஸ் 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 கேஸ்கட்டு இது இருக்குல்ல, கேஸுங்கிற பாருங்கள், குக்கர், குக்கரோட கேஸ்கட்டு, குக்கரோட விசிலு. நான் ஒரு குக்கரு ஒரு விசில் தான் எடுத்துகிட்டு வந்தேன், அது வீணாக போயிட்டு. ஸோ அதனால கேஸ்கட்டும் குக்கரும் வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ அதுதான் இது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் எங்கேயும் கிடைக்கும் இல்லைங்கள, இருந்தாலும் திங்ஸ் வருதுல்ல. இது வந்து portable charger, universal portable charger. இந்த மாதிரி நீங்கள் சார்ஜ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் போட்டுக்கலாம், அது என்னது ஃப்ளைட்டில் போட்டுக்கலாம். அப்போ இங்கே வர்றப்ப நம்ம அந்த மாதிரி சார்ஜ் இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். நான் ஒன்று ஆல்ரெடி வாங்கிட்டு வந்தேன். அந்த சார்ஜர் என்ன ஆச்சுன்னா வீணாக போயிட்டு. இங்கே உள்ள வோல்டேஜ் வேறு இருக்கும், நம்ம ஊர் வோல்டேஜ் வேறு இருக்கும், டக்குன்னு வீணாக போயிட்டு. ஸோ அதனால் இதை நான் வாங்கி அனுப்ப சொன்னேன். ஸோ வந்திருக்கு. இது எல்லாமே நான் வீடியோ காலில் தான் பர்ச்சேஸ். எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு கடையில் வீடியோ கால் அனுப்புவார், பண்ணுவார். ஸோ அதில் நான் வந்து இதை வாங்கு அதை வாங்குன்னு சொல்லுவேன், வாங்கி அனுப்பியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸ் கட்டு ரெண்டு, நான் ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன், ஒன்று மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் இங்கே வந்திருக்கு. பாருங்கள், நீங்களுமே வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா யாராவது வராங்க அப்படின்னாலும் எடுத்துகிட்டு வரலாம், இல்லைனா கொரியருமே அனுப்பலாம். அந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. இது வந்து புளி. இங்கெல்லாம் புளி பழம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் புளிலாம் கிடைக்கிறதே இல்லை. இந்த புளிலாம் நான் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்தது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தீந்து போச்சு. அதனால ஒரு ஒரு கிலோ புளி, இந்த ஒரு கிலோ புளி போதும். ஒரு ஒம்பது என்ன ஒரு ஒம்பது மாதம் இருக்குது, அது வரைக்கும் இந்த ஒரு கிலோ புளி வந்து மேனேஜ் பண்ணலாம். இல்லை இப்போ வேறு யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வர சொல்லலாம். நம்ம ஊர் ஐட்டமே இங்கே கிடைக்கிது தான், ஆனால் இந்த மாதிரி கிடைக்காது, வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டுக்கு வராதுல்ல. நான் அடிக்கடி மீன் குழம்பு வைப்பேன். ஸோ அதனால எனக்கு இந்த புளி தேவைப்படும். அதுக்கு அடுத்தது ஆ மிளகாத்தூளுங்க. மெயினாக இது தாங்க. இது ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும். நம்மளே மிளகா, மல்லி, ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே வாங்கி எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒன்றா அரைச்சி ஒன்றா போய் அரைச்சிட்டு வந்துடுவாங்க, காய வச்சு அரைச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதுதான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஆட் பண்ணுறது லைட்டாக சிக்கன் மசாலாவோ இல்லை மட்டன் மசாலாவோ அந்த மாதிரி லைட்டாக தூவுவோம் கடையிலேருந்து வாங்கி. பட் இதெல்லாம் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, புளி குழம்பு வைக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே இந்த பொடி வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது ரெண்டரை கிலோ. இது போகிற வரைக்கும் எனக்கு போதும். இது வச்சே நான் சமாளிச்சிருவேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டுன்னு அது இதுன்னு கிடக்குது. என் ஃபேஸெல்லாம் அலர்ஜி ஆகுது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. இங்கே பாருங்கள், இந்த தோசைக்கல் வாங்க சொன்னால் தோசைக்கல்லே மூணு கிலோ இருக்கும் போல இருக்குங்க. பிரீத்தி தோசைக்கல் வாங்க சொன்னேன், வெயிட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு தெரியாது. பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிலோ தோசைக்கல். நானும் தூக்குறேன், அவ்வளோ ஒரு வெயிட்டு.
இங்கே ஒரு தோசைக்கல் வாங்கிட்டு வந்தேன், உடஞ்சி போயிட்டு. அதனால இன்னொரு தோசைக்கல் வேணும். ஸோ வருதா வருதே இதையும் இங்கேயும் நிறையா இருக்குது. இங்கே சில்வரை விட நான்ஸ்டிக் தான் சவுதி அரேபியாவில் நிறைய கிடைக்கும். ஸோ வர்றது தான் வருது, சேர்த்து இதையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அங்கே பாருங்கள். ஸோ எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிட்டு இது தாங்க பன்னெண்டரை கிலோ. பார்த்தா கொஞ்சமாக இருக்குது, ஆனால் அந்த அண்டா அட்டை பாக்ஸ் ஃபுல்லாக இருந்தது இவ்வளோ திங்ஸ் தான். ஸோ நீங்களுமே வரீங்க அப்படின்னா, யாராவது வராங்க அப்படின்னா வாங்கிட்டு வர சொல்லலாம், இல்லை அப்படின்னா பார்சலும் அனுப்ப சொல்லலாம். இங்கே கிடைக்காத திங்ஸை நீங்கள் வர்றீங்க அப்படின்னா வாங்கிட்டு வர சொல்லுங்க. பாருங்க பொட்டு, இந்த பொட்டு தான் ரெகுலராக நான் வைப்பேன். இங்கே வந்து வைக்கிறதில்ல, ஏன்னா இங்கே தான் பொட்டெல்லாம் யாரும் வைக்கிறதில்லல்ல. ஸோ அதனால் நானும் வைக்கலை. சேரீலாம் கட்டினா இந்த பொட்டெல்லாம் வந்து வைக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.